விஜயின் 2024 26 தேர்தல் வருகை. ஏன்னா விஜயினுடைய ஒவ்வொரு செயலும் மக்களை ஆச்சரியப்படுத்துது, மக்களை யோசிக்க வைக்குது, சிந்திக்க வைக்குது. ஒருவேளை விஜய் வந்துருவாரோ, ஒருவேளை விஜய் வரப்போகிறாரோ, ஒருவேளை தேர்தலுக்காக விஜய் வரப்போகிறாரோ, சிஎம் பதவிக்கு போட்டியிட போகிறாரோன்ற பல கேள்விகளுக்கு விஜய் இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கல, விடையும் கொடுக்கல. தொடர்ந்து பல நல்ல திட்டங்களையும் பல நல்ல உதவிகளையும் மக்கள் மத்தியில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு திருநெல்வேலியில் கடந்த வாரங்களில் பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இன்னைக்கு 1500 குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களும் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நபருக்கு லட்ச ரூபாயும் நிதி உதவியும் அளிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்த அத்தனை பேருக்கும் வடை பாயாசத்தோடு விருந்தும் கொடுத்திருக்கிறார். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்ட ஒரு காட்சி பேசக்கூடிய அந்த ஒரு செய்தி. மறைந்த நடிகர் vijayakanth அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜய் மீது செருப்பு போடப்பட்டது. அதையெல்லாம் குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் விஷயம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய், நடிகர் விஜய் இன்னைக்கு கேரளாவில் தமிழ்நாட்டு மேலே ஒரு விமர்சனம் இருக்குது. முதல்ல அதை சொல்லிவிட்டு நான் இந்த விடயத்துக்குள்ளே நகரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மேபி தப்பாக கூட இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு சினிமா நடிகர் மேலே ஆசைப்பட்டு அவர்களுக்கு எதுக்காக வாக்களிக்கிறீங்க, அவர் எதுக்காக தேர்தல் நிற்க வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறீங்க, ஒரு சினிமா நடிகர் அவ்வளோதானே அப்படின்ற ஒரு பின்பம் தமிழ்நாடு மேலே கேரளாவுக்கு இருக்கிறதாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல, நீங்கள் அதை டிசைட் பண்ணி கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னென்னா, விஜய் அவர்கள் தொடர்ந்து பல மக்களுக்கு நல்ல உதவிகளை செஞ்சு கொண்டு வந்துட்டுருக்கிறார். கடந்த மாதத்திற்கு முன்பு, அதாவது லியோ படம் ரிலீஸுக்கு முன்பு மாணவர்களுக்கு 10வது 11வது 12வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பரிசு தொகைகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்திய விஜய் அவர்கள் பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறிச்சு. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு 1500 குடும்பங்களுக்கு, அதாவது 1500 நபர்களுக்கு, குடும்பத்தில் தலா ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க, 1500 நபர்களுக்கு விருந்தோடு கூடி அந்த உதவி நிவாரண உதவித்தொகைகளும் நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனைய தொகைகளும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வீடு இழந்த குடும்பத்தாருக்கு 50,000 ரூபாயும், இன்னும் சில பாதிப்புகள் பெரிய அளவில் பாதிப்புகளான குடும்பங்கள் 25,000 ரூபாயும், இது போன்ற தொகைகளும் பகிர்ந்தளிக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தினத்தில் விஜய் 1500 பேருக்கும் நின்று தாமாக எல்லாருக்கும் தன்னுடைய கையால் எடுத்து கொடுத்திருக்கிறார். இதில் ஒரு சிறுமி பாருங்க, வரிசையில் நிற்கிறாங்க, நிவாரணப் பொருட்கள் வாங்க தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா விஜய் அவர்களோடு ஃபோட்டோ எடுக்க, செல்ஃபி எடுப்பதற்காக அந்த லைனில் காத்துருக்காங்க. அந்த செல்ஃபி விஜயை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு பிறகு விஜய் வந்து இது வேணுமான்னு கேட்கும்போது இல்லை எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. அப்போ விஜயினுடைய அந்த ஒரு செகண்ட் முகம் மாறிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. எதுக்காக அப்படின்னா அந்த பெண் கால் கடுக்க வரிசையில் நின்று வந்து ஒரு செல்ஃபிக்காக லைனில் நின்று வந்திருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அம்மா என்னன்னா ஒரு வயது முதிர்ந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நேராக போகிறாங்க. விஜய் யாருன்னே தெரில, எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டே போகிறாங்க. விஜயை தெரியல. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் தான் போயிட்டு கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி வச்சு ஏதோ சொல்ல வர, அப்போ விஜய் குறுக்க வந்து நான் தாம்மா விஜய்ன்னு சொல்லி அந்த விஜய் கையில் வாங்கிய காட்சிகளும் அங்கே அந்த அரங்கத்துக்குள்ளே மண்டபத்துக்குள்ளே நடந்தேறியது. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த 1500 பேருக்கும் விஜய் அவர்கள் நிவாரணம் வழங்குவதற்கான காரணம் என்ன, அதுக்கான தேவை என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்மார்கள், இப்போ இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட நபர்களை எண்ணிக்கையாக வச்சிருக்கிறாங்க. அதை ஒருத்தர் விட்டு என்னவும் சொல்கிறாங்க. அவங்க எண்ணி வந்து கை காமிச்ச பிறகு உடனே ஒரு 50 பேர் 100 பேர் அவ்வளோதான், அடுத்த இடத்துக்கு நகர்ந்து போயிடுறாங்க. ஆனால் விஜய் அவர்கள் 1500 பேருக்குமே நின்று சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வெட்டாகி சட்டை ஃபுல்லாக நனைஞ்சி ஹைதராபாத்தில் படப்பிடிப்பில் இருந்த விஜய் நேற்று தினங்களில் vijayakanth உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்துவிட்டு மீண்டும் திருநெல்வேலியில் அந்த நிவாரணப் பொருட்களை இன்றைக்கு மக்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு 1500 பேருக்கும் அந்த உதவித்தொகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் என்னன்னா, மக்களுக்கு விஜயை பார்த்துட்டோம், இப்போ இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு விஜயை பார்த்துட்டோம், விஜய் கூட செல்ஃபி எடுத்துட்டோம், எல்லாம் மோதுறாங்க செல்ஃபி எடுக்க. விஜய் அவர்கள் ஃபோனை வாங்கி செல்ஃபி எடுக்கிறாங்க. இதில் சில மக்களுக்கு விலகாத ஒரு புதிர் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தன்னோட அணியை திரட்டி தேர்தல் களம் காண்க போறாரா, இல்லை 2026 முதலமைச்சருக்கான அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு விஜய் ரெடி ஆகிட்டு இருக்காரா, ஏன் விஜய் மௌனமாக இருக்கார், எதுக்காக விஜய் பேச மாட்டேங்கிறார், நிறைய விஷயங்கள். அதாவது விஜய் மக்கள் அந்த இயக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மிக்ஜாம் புயலப்போ ஒரு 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 எப்படி சொல்ல ஒரு நகைச்சுவான ஒரு விஷயம் நடந்தது. ஒருத்தர் சாப்பாடு போட்டே போகிறார், இன்னொருத்தர் விஜய் படத்தை பிடிச்சிட்டே போகிறார். அதெல்லாம் பார்த்தோம். நம்ம அதை வீடியோவாக போட முடியல, நேரம் பத்தலை, இப்படியே ஃபோட்டோவாக பிடிச்சி போனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இப்படி தொடர்ந்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோடு விஜய் படத்தை வைத்தே ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு விமர்சனமும் வருது. ஸோ இங்கே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டார் என்ற பேச்சு அதிகமாக எழும்புன இந்த தருணத்தில் விஜய் அவர்கள் மீண்டும் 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 வந்து மக்களுக்கான நல உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கார்.
ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய அஜித் அவர்கள், கமலோ ரஜினியோ யாருமே எதுவுமே செய்யலை மக்களுக்காக. ஆனால் விஜய் அவர்கள் செய்யும் பட்சத்தில் அவரை பாராட்டணும் இல்லையா? நம்ம வந்து விமர்சிக்கக்கூடாது, அதை பாராட்டணும். விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் இது போன்ற உதவிகளை மக்கள் மத்தியில் வழங்குறார் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரொக்கமாகவும் நிறைய விஷயங்கள் வந்து உணவு போட்டு இப்படி ஒரு பெரிய அளவில் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒருவேளை vijayakanth அவர்களுடைய வழியை ஃபாலோ பண்ணுறாரா பின்பற்றுறாரான்னு தெரியல. சரி, vijayakanth அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜய் கூட்டத்தில் நெரிசலில் ரொம்ப திக்குமுக்காடி எப்படி உள்ளே வந்துட்டார். வந்த விஜய் மேலே ஒரு மர்ம நபர் செருப்பை வீசுகிறாங்க. அந்த செருப்பை வீசக்கூடிய காட்சி வந்து என்ன பேசப்படுது அப்படின்னா, பின்னாடி கோஷங்கள் என்ன வந்துச்சுன்னா, உயிரோடு இருக்கும்போது ஒரு நாளும் வந்து பார்க்கல, இப்போ எங்கே நீ வந்த அப்படின்னு சொல்லி கோவத்தில் தன்னுடைய அதாவது vijayakanth அவர்களுடைய ரசிகர்கள் விஜய் மேலே செருப்பை போட்டதாக சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு அது அரசியலாக்க முடியுமோ அந்த அளவுக்கு இன்றைக்கி அரசியலாக்கிட்டாங்க, பேசப்படும் பொருளாக மாறிட்டாங்க. ஆனால் விஜய் அதெல்லாம் ஒரு பொருட்டை எடுத்துக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். நீ என்னன்னாலும் பேசிட்டு போய் என்னாலும் தூக்கி போட்டு போ, எனக்கு எங்கள் அண்ணன் நான் பார்க்க வந்திருக்கேன். ஏன்னா விஜயினுடைய ஆரம்ப வாழ்க்கை விஜயகாந்திலிருந்து தான் தொடங்கியது என்பது ஒரு எழுதப்படாத விதி. விஜய் அவர்கள் முதல் படம் அவங்க அப்பா இயக்கும் பொழுது ஒரு கௌரவ வேடத்தில் vijayakanth அவர்கள் விஜய்க்கு ஒரு ஏணியாக இருந்து ஒரு முதல் படி எடுத்து வைப்பதற்கு vijayakanth ஒரு பெரிய அளவில் இருந்திருக்கிறார். அதனால தான் வந்து ஒரு நிமிடம் அந்த இடத்துல நின்று கண் கலங்க விட்டு மீண்டும் திரும்பி நின்று கண் கலங்கி விட்டு அவருடைய மகன்களுக்கு மனைவிமார்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு போயிருப்பார். அந்த தருணத்தில் ஒருத்தர் செருப்பை தூக்கி போட்டிருக்கிறார். இதெல்லாம் ஒரு இதை வைத்து அரசியல் பண்ண பார்க்குறாங்களோ எப்படின்னா, விஜயகாந்தை எப்படி ஒரு கோபக்காரன் குடிக்காரன் அப்படின்னு சித்தரித்த ஊடகங்கள் இன்றைக்கி சீமானையும் அப்படிதான். அவரும் என்ன சொன்னாங்க, அவர் எது சொன்னாலும் பொய் அப்படி இந்த மாதிரி சித்தரிச்சுட்டு போகிறப்ப விஜய் அவர்கள் ஒருவேளை அரசியலுக்கு வந்தார்னா ரொம்ப ரொம்ப சூதானமாக ரொம்ப ரொம்ப பயப்பத்திரமாக இந்த ஊடகங்கள் மத்தியில் மீடியா மத்தியில் எது பண்ணாலும் உடனே உடனே நீங்கள் உங்கள் சைட்லேருந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நைட்டு விங்க தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. நான் vijayakanth மாதிரி இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் ஒரு மேனிப்புலேட் பண்ணி உங்களுடைய இதை வந்து இழக்க விரும்பலை. தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தலைமை தேவை, ஒரு புதிய தலைமை தேவை அப்படின்ற எல்லா மக்களுடைய ஆசையும் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையின் போது முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா, 2026 கன்ஃபார்மா அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன நடந்தது அப்படின்றத, என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றியும் அடுத்தடுத்த நகர்வுகளில் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோஷ்வா. நன்றி, வணக்கம்.